சிலாங்கூர் சுக்மா ஈராயிரத்து இருபத்தாறு சிலம்பம் மீண்டும் சேர்க்கப்பட்டது. அன்வாரை தகுதி நீக்கம் செய்ய வேதமூர்த்தி தொடுத்துள்ள வழக்கு காலக்கெடுவை மீறியது, ராயர் பேச்சு. மக்களவைக்கு வெளியே சண்டைக்கு அழைத்த விவகாரம் நடவடிக்கை குறித்து திங்கட்கிழமை முடிவு செய்கிறார் சபாநாயகர். தலைகீழாக தேசிய கொடியை ஏற்றிய விவகாரம் நாடு முழுவதும் முப்பத்தெட்டு புகார்கள், ஐஜிபி தகவல். டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தம்பூன் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் பிரதமராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க கூடாது என்று அறிவிக்க கோரி வழக்கறிஞர் பி வேதமூர்த்தி தொடர்ந்த வழக்கு சட்டப்படி செல்லுபடியாகாது என்கிறார் டிஏபியை சேர்ந்த MP R S N Rayar. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்காம் ஆண்டு தேர்தல் குற்ற சட்டத்தின் கீழ் தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிக்கு எதிராக எந்த ஒரு சட்டப்பூர்வ சவாலும் தேர்தல் முடிவுகள் அரசாங்க பதிவேட்டில் வெளியிடப்பட்ட தேதியில் இருந்து இருபத்தோரு நாட்களுக்குள் தாக்கல் செய்யப்பட வேண்டும் என்பதை வழக்கறிஞருமான ராயர் சுட்டிக்காட்டினார். எனவே தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பியாக பிரதமரை தகுதி நீக்கம் செய்ய வேதமூர்த்தி எடுத்த சட்ட நடவடிக்கை காலக்கெடுவை மீறியது என அவர் தெரிவித்தார். தவிர வழக்கை தாக்கல் செய்வதற்கு முன்பு அன்வாரின் அரச மன்னிப்பு தொடர்பான ஆவணங்களை வேதமூர்த்தி பெற்றிருக்க வேண்டும். அதை செய்யாமல் வழக்கை தாக்கல் செய்துவிட்டு பின்னர் அரச மன்னிப்பு தொடர்பான ஆவணங்களை பிரதமரை வழங்க சொல்வது தவறு என அந்த ஜெலுத்தோங் எம்பி கூறினார். அன்வார் தனது அரச மன்னிப்பு மனுவின் முழு ஆவணங்களையும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் வெளியிட வேண்டும் என மலேசியன் அட்வான்ஸ்மெண்ட் பார்ட்டி கட்சி தலைவரான வேதமூர்த்தி முன்னதாக நேரடி சவால் விடுத்தார். ஈராயிரத்து பதினெட்டாம் ஆண்டு அன்வாருக்கு வழங்கப்பட்ட அரச மன்னிப்பில் சிறையில் இருந்து விடுவிக்கப்பட்ட பிறகு தேர்தலில் போட்டியிடுவதற்கான ஐந்தாண்டு தகுதி நீக்க காலத்தில் இருந்து விலக்களிக்கப்பட்டதாக எந்த இடத்திலும் கூறப்படவில்லை. அதன் அடிப்படையில் அன்வாரை தகுதி நீக்கம் செய்யக்கோரி வேதமூர்த்தி வழக்கு தொடர்ந்துள்ளார். ஈராயிரத்து இருபத்தி இரண்டு நவம்பர் பத்தொன்பதாம் தேதி தம்பூன் எம்பியாக அன்வார் தேர்ந்தெடுக்கப்பட்டதையும் ஐந்து நாட்களுக்கு பிறகு அவர் பிரதமராக நியமிக்கப்பட்டதையும் செல்லாது என உயர்நீதிமன்றம் அறிவிக்க வேண்டும் என ஈராயிரத்து பதினெட்டு முதல் ஈராயிரத்து இருபது வரை துன் டாக்டர் மகாதீர் முகமது அமைச்சரவையில் அமைச்சராக பணியாற்றியவருமான வேதமூர்த்தி தனது வழக்கில் கூறியுள்ளார்.
ஏயோன் பிக் ஃபாலிம் ஈப்போவில் பிரீமியம் ப்ராடக்ட்ஸை ஹோல்சேல் விலையில் வாங்கலாம். அதுல எயிட்டி பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட் வேற. ஃபுட் ஃபெஸ்டிவல்ல நாடு முழுவதும் ஃபேமஸான வகை வகையான viral food, biryani, nasi lemak, sweets, beverage என கொண்டாட்டம் காத்திருக்கு. மிஸ் பண்ணக்கூடாத இந்த கொண்டாட்டம் உங்களுக்காக இப்பொழுது ஈப்போவில். கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டமாக கொண்டு வரும் Perak International Indian Expo and Viral Food Festival பதிமூன்றிலிருந்து பதினேழு ஆகஸ்ட் வரை ஏயோன் பிக் ஃபாலிம் ஈப்போவில்.
நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் இன்னொரு உறுப்பினரை மக்களவைக்கு வெளியே சண்டையிட்டுக் கொள்ள அழைத்த சம்பவம் தொடர்பில் சபாநாயகர் தான்ஸ்ரீ ஜொஹாரி அப்துல் வரும் திங்கட்கிழமை முடிவெடுக்க உள்ளார். அச்சம்பவம் தொடர்பான வீடியோ ஒளிநாடா பதிவுகளை ஆதாரங்களாக சமர்ப்பிக்குமாறு அவை பணியாளர்களுக்கு தாம் உத்தரவிட்டிருப்பதாகவும் அது நடந்தது உறுதியானால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் கூறினார். உடல் ரீதியாக பிரச்சனை போகும்போது அது வரம்பு மீறியதாகும். என்றாலும் இப்போதைக்கு தாம் யாரையும் பழி போட விரும்பவில்லை. முழு விசாரணைக்கு பிறகு திங்கட்கிழமை முடிவை எதிர்பாருங்கள் என ஜொஹாரி தெரிவித்தார்.
Bila menggunakan atau mencuba menggunakan tindakan fizikal, I think that is you have gone beyond, you have crossed the red line. Jadi, tapi saya tak mau tuduh, saya dah arah semua pihak untuk buat investigation dan saya akan buat keputusan hari Isnin ini.
நேற்று மக்களவையில் பதிமூன்றாவது மலேசிய திட்டம் மீதான விவாதம் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது ஜெலுத்தோங் உறுப்பினர் ஆர் எஸ் என் ராயருக்கும் பெண்டாங் உறுப்பினர் டத்து அவாங் சொலாஹுடேன் அஷிம் இருவருக்கும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. மலேசிய இந்தியர் உருமாற்ற பிரிவான மித்ரா தோல்வி கண்டிருப்பதாக அவாங் கூறியதை அடுத்து அந்த அமளி வெடித்தது. இதையடுத்து அவைக்கு வெளியே வா, சண்டையிட்டுக் கொள்ளலாம் என்ற அர்த்தத்தை குறிக்கும் செய்கையை அவாங் காட்டுவது போன்ற வீடியோக்கள் முன்னதாக வைரலாகின. இதையடுத்து அவாங் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோத்தாம்லாக்கா உறுப்பினர் கோ பாய் தியோங் கோரிக்கை விடுத்திருந்தார். அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சிலாங்கூர் சுக்மா போட்டிகளில் இந்தியர்களின் பாரம்பரிய தற்காப்பு கலையான சிலம்பம் பரிசீலனைக்கு பிறகு மீண்டும் இணைக்கப்பட்டுள்ளது. இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அனாயோ, சரவா இளைஞர் விளையாட்டு மற்றும் தொழில் முனைவர் மேம்பாட்டு அமைச்சர் Datuk Seri Abdul Karim Rahman Hamzah, மலேசிய ஒலிம்பிக் கவுன்சில் தலைவர் தான்ஸ்ரீ நோர்சா ஜக்காரியா ஆகியோர் சிறப்பு கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்ட பின்னர் இம்முடிவை எடுத்துள்ளனர். சிலாங்கூர் சுக்மா ஏற்பாட்டுக் குழுவின் தலைவரும் மாநில இளைஞர் விளையாட்டு மற்றும் தொழில் முனைவர் நிர்வாக கவுன்சிலருமான நஜ்வான் ஹலிமி சிலம்பத்தை மீண்டும் இணைக்க வேண்டும் என்ற பரிந்துரையை முன்வைத்தார். சுக்மாவில் முப்பது கட்டாய விளையாட்டுகளும் ஏழு விருப்ப விளையாட்டுகளும் இடம்பெறுகின்ற நிலையில் இனி எந்த புதிய முன்மொழிவுகளோ அல்லது மேல்முறையீடுகளோ பரிசீலிக்க மாட்டாது என்று குழு உறுதிப்படுத்தியுள்ளது. மேலும் நிகழ்ச்சியில் இடம்பெறாத விளையாட்டுகளை சுக்மா அல்லாத விளையாட்டுகள் என்ற வகையில் தனியாக நடத்த ஆராய்ந்து வருவதாக ஹனாயோ கூறியுள்ளார். சிலாங்கூர் சுக்மா ஈராயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்து முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை மாநிலத்தின் ஒன்பது மாவட்டங்களில் நடைபெறவுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
நாடாளுமன்ற கட்டடத்தில் நேற்று தோட்ட தொழிலாளர்கள் மகஜர் கொடுக்க வந்தபோது ஏற்பட்ட தள்ளுமுள்ளு தொடர்பில் P S M எனப்படும் மலேசிய சோசியலிஸ்ட் கட்சியின் துணைத் தலைவர் அருள் செல்வன் மற்றும் அவரின் சகாக்கள் வாக்குமூலம் அளிப்பதற்காக இன்று டாங்வாங்கி போலீஸ் நிலையம் வந்திருந்தனர். இதனிடையே நேற்று காவல் நிலையத்தில் இருந்து வந்த அழைப்பில் விசாரணைக்கு வரவில்லை என்றால் போலீசே வீடு தேடி வரும் என தெரிவிக்கப்பட்டதாக அருள் பத்திரிகையாளர்களிடம் கூறினார்.
நேற்று நை நைட்டே வந்துட்டு போலீஸ்காரங்க வந்துக்கிட்டு ஃபோன் பண்ணிவிட்டு கண்டிப்பாக வரணும், வராட்டி வந்துட்டு புடி பிடிப்படுவாங்கன்னு சொன்னாங்க. எல்லாம் முடிஞ்ச கையோட இன்னைக்கு வந்துக்கிட்டு ஒரு புது கதை வந்திருக்கு, போலீஸை வந்து நம்ம வந்து அட்டாக் பண்ணிட்டோன்ட்டு. இது எட்டு பல வீடியோங்கள் இருக்குது, பல வீடியோ ஆளுங்க எடுத்திருக்காங்க. அது யார் பார்த்தாலும் அந்த மாதிரி தெரியாது.
தோட்டத்தொழில் சமூக ஆதரவு குழுவின் ஆலோசகருமான அருள் செல்வன் நேற்று அதன் பிரதிநிதிகளை அழைத்துக் கொண்டு நாடாளுமன்றம் சென்றிருந்தார். அப்போது அவர்கள் தடுத்து நிறுத்தப்பட்டதோடு பெரும் சலசலப்பு ஏற்பட்டது. தள்ளுமுள்ளுவில் அருள் செல்வன் கீழே விழுந்துள்ளார். இந்நிலையில் அச்சம்பவத்தில் ஒரு போலீஸ்காரர் காயமடைந்ததாக போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டதோடு இது தொடர்பாக வாக்குமூலம் அளிக்க போலீஸ் நிலையம் அழைக்கப்பட்டிருந்தார் அருள். மகஜர் கொடுக்க வந்தவர்கள் போலீசை தாக்கியதாக கூறப்படுவதை மறுத்தவர் அதற்கான வீடியோ ஆதாரங்கள் தங்களிடம் நிறைய இருப்பதாக கூறினார். இவ்வேளையில் தோட்ட தொழிலாளர்களின் நீண்டகால பிரச்சினைகள் குறித்தும் அவர் விவரித்தார்.
இந்த மறியல், இந்த தோட்ட தொழிலாளிங்க இந்த சூழ் சூழ்நிலை நடக்கத்தில் வந்து ஆளுங்க மறக்கக்கூடாது. முக்கியமான நோக்கம் எங் நம்ம ஏன் அங்கே போனோம்னாக்கா தோட்ட தொழிலாளிங்களோட பிரச்சனை அதுதான் முக்கியம். அவங்களோட மூணு தலைமுறையாக அவங்க வேர்வை சிந்தி இவ்வளோ பிரச்சனையை வந்துட்டு பார்லிமெண்ட்டுக்கு போயிட்டு பார்லிமெண்ட்டுக்கு உடுக்கு போலியா வெளியே தானே நிற்கிறோம், அதுக்கே வந்துட்டு இவ்வளோ பிரச்சனை கொடுத்தாக்கா எப்படி வந்து சமுதாயம் வந்துட்டு அவங்களோட கோரிக்கை வந்துட்டு பார்லிமெண்ட்டு கொடுக்க முடியும்?
நேற்றைய சலசலப்புக்கு பிறகு ஒரு வழியாக நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் மகஜர் சமர்ப்பிக்கப்பட்டது. பின்னர் சபாநாயகரே அழைத்து பேசியதாகவும் அருள் வணக்கம் மலேசியாவிடம் கூறினார்.
ஆனால் அதுக்கு பிற்பாடு அந்த சம்பவம் நடந்த பிற்பாடு வந்துட்டு எல்லாமே நியாயமாக தான் எல்லாமே முடிஞ்சிச்சு. நிறையா பிரதமர் ஆஃபீஸ் பல ஆஃபீஸ்லேருந்து வந்தாங்க, நம்ம டாக்குமெண்ட்லாம் கொடுத்துட்டோம். ஸ்பீக்கர்ட்டையும் நேற்று போய் பேசிட்டோம், ஸ்பீக்கரும் கூப்பிட்டாரு.
அருளுடன் P S M கட்சியினர், ஸ்வாராம், மண்டீரி ஆகிய அமைப்புகளோடு தோட்டத்தொழில் ஆதரவு குழு ஆகியோர் டாங்வாங்கி போலீஸ் நிலையம் வந்திருந்தனர்.
சமூக ஊடகங்களில் வைரலான ஜாலூர் கெமிலாங்கை தலைகீழாக ஏற்றிய சம்பவம் தொடர்பாக நாடு முழுவதும் மொத்தம் முப்பத்தி எட்டு புகார்கள் காவல்துறைக்கு வந்துள்ளதாக காவல்துறை தலைவர் I G P Datuk Seri Mohamed Khalid Ismail தெரிவித்துள்ளார். இதில் பதினேழு புகார்கள் பினாங்கில் இருந்து வந்துள்ளன என்றும் மீதமுள்ள இருபத்தோரு புகார்கள் பிற மாநிலங்களில் இருந்து வந்துள்ளன. மேலும் இந்த சம்பவத்தினை சமூக ஊடகத்தில் பதிவேற்றிய நபர் தகவல் தொடர்பு மற்றும் பல்லூடக சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்பட்டு வருகிறார். சமூக அமைதி மற்றும் நல்லிணக்கத்தை பேணும் நோக்கில் வெளிப்படையான நியாயமான வகையில் போலீஸ் விசாரணை நடத்தும் என அவர் உறுதியளித்தார். இந்நிலையில் அம்னோ இளைஞர் அணி தலைவர் Dato doctor Mohamed Akmal Saleh Penang UMNO இளைஞர் அணியுடன் இணைந்து கப்பலபத்தாசில் இச்சம்பவம் தொடர்பாக பேரணி ஒன்றை நடத்த உள்ளதாக கூறியுள்ளார். அறுபத்தி எட்டாவது தேசிய தின கொண்டாட்டத்தை முன்னிட்டு இதுபோன்ற சம்பவங்கள் அடிக்கடி நடைபெறுவதாக இணையவாசிகள் சுட்டிக்காட்டியிருக்கும் நிலையில் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர்.